அதிமுக தலைமையில நடக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் அன்புமணிராமதாஸ் அவர்கள் மாம்பழம் சின்னத்தில் வாக்கு சேகரித்து பேசுவார்கள்.
அன்பார்ந்த மல்லிக்குட்டி ஊராட்சி உட்பட ராமியம்பட்டி பகுதியிலே வாழ்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் மாபெரும் வெற்றி கூட்டணியை உருவாக்கி இந்த கூட்டணியும் தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக அனைத்து தலைவர்களும் சேர்ந்து என்னை மீண்டும் நியமனம் செய்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே இன்று உங்கள் முன் நின்று கொண்டு நீங்கள் எல்லோரும் சேர்ந்து என்னை ஆதரித்து ஒருமனதாக மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரும் பணியோடு பாசத்தோடு வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன். வளர்ச்சி பெற வேண்டும், ஒவ்வொரு குடும்பமும் முன்னேற வேண்டும். இந்த கூட்டணியினுடைய நோக்கம் இந்த மாவட்டத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு கே பி அன்பழகன் அவர்களும் நானும் சேர்ந்து இந்த மாவட்டத்தை முன்னேற்றுவோம், நல்ல திட்டங்கள் உங்களுக்கு கொண்டு வருவோம். மத்திய அரசிடம் வலியுறுத்தி இந்த மாவட்டத்தின் முன்னேற்றத்திற்கு அதிக அளவில் நிதியை நிச்சயமாக நான் கொண்டு வருவேன். நேற்றைய முன்தினம் முதலமைச்சர் அவர்கள் தருமபுரி மாவட்டத்துக்கு வருகை தந்தார்கள். எனக்காக மாம்பழம் சின்னத்தில் வாக்குகளை சேகரித்தார். அப்பொழுது அவரிடம் இந்த தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஏரி குளங்களில் நிரப்ப வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்தேன். இந்த கோரிக்கைக்கு முன்பாக 10 லட்சம் பேரிடம் கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி நீங்க எல்லாம் கையெழுத்து போட்டீங்க. அதுல உங்க ஊருக்கு ஏரியில தண்ணி வேணும்னு அந்த கையெழுத்து போட்டு அந்த கையெழுத்து எடுத்துட்டு முதலமைச்சரிடம் கொடுத்தேன். கோயம்புத்தூர், திருப்பூர்ல எல்லாம் போய் வேலை செய்ய வேண்டாம், பிள்ளைகளுக்கு இங்கேயே வேலை கிடைக்கும். பன்னாட்டு நிறுவனங்கள்லாம் இங்க வருவாங்க. 1800 ஏக்கர் எடுத்துட்டாங்க. பாசத்தோடு கேட்டுக்கொண்டு.